Super star Rajinikanth திரையுலகில் காலடி எடுத்து வைத்து 50 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 50வது ஆண்டில் வெளியாகும் படம்தான் கூலி. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கியுள்ள இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பிரம்மாண்டமாக தயாரித்துள்ளது. அனிருத் இசையமைப்பில் செம மாசாக பாடல்கள் உருவாகி பட்டியை கிளப்பி வருகிறது. தமிழ் சினிமாவில் இதுவரை இல்லாத அளவிற்கு கூலி படத்திற்கு எதிர்பார்ப்பு உலகம் முழுக்க உருவாகியுள்ளது. தெலுங்கு திரைத்துறையில் இருந்து நாகார்ஜுனா, கன்னட திரைத்துறையில் இருந்து உபேந்திரா, மலையாள திரைத்துறையில் இருந்து சௌபின் சாகிர், இந்தி திரையுலகில் இருந்து அமீர் கான் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளார்கள். வெளிநாட்டிலும் இந்த படத்திற்கு ஆதரவு அதிக அளவில் கிடைத்து வருகிறது. கூலி திரைப்படம் முன்பதிவில் ஒரு மிகப்பெரிய தொடக்கத்தை கொடுத்துள்ளது. அமெரிக்காவில் ஏற்கனவே முன்பதிவுகளில் $2 மில்லியன் தாண்டி வசூல் செய்துள்ளது. இதில் வட அமெரிக்காவில் மட்டும் $1.3 மில்லியன் வசூல் செய்துள்ளதாக விநியோகஸ்தர்கள் பிரத்யங்கரா சினிமாக்ஸ் தெரிவித்துள்ளது. 50,000க்கும் மேற்பட்ட டிக்கெட்டுகள் ஏற்கனவே விற்று தீர்த்துள்ளதால் இது ஒரு புதிய சாதனையை உருவாக்கியுள்ளது. அமெரிக்காவில் இந்த படத்தை பார்த்த விநியோகஸ்தர்கள் படத்தை மாசாக பாராட்டி வருகின்றனர். இந்த தகவலை கேட்ட திரைத்துறையினர் ரஜினி ரசிகர்கள் செய்தாலும் செய்வார்கள், மொத்தத்தில் 1000 கோடிகளை கூலி படம் வசூல் செய்தால் படத்தின் வெற்றியை கடந்து திரைத்துறையில் தனது 50வது ஆண்டை கொண்டாடும் ரஜினிக்கு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. தமிழ் திரையுலகில் இதுவரை எந்த படமும் 1000 கோடி ரூபாய் வசூலை எட்டவில்லை. இப்படி இருக்கும் பொழுது கூலி படம் 1000 கோடி ரூபாய் வசூலை குவிக்கும் என்ற பேச்சு திரைத்துறையில் அடிபடுகிறது. குறிப்பாக படம் அனைத்தும் திரையுலகிலும் நல்ல வசூலை குவிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்கும் பொழுது படத்தின் வசூல் 1000 கோடிகளை எட்டும் என்ற பேச்சுக்கள் அடிபட்டும் வருகிறது.